திருஷ்டி எடுக்கிறதுக்கான பொருள் ரெடியா இருக்கு. ஒரு முறை என்னென்னு நம்ம பார்த்துக்கிறலாம். நமக்கு ஊமத்தங்காய் ஒரு காய் இருந்தா போதும். நான் மூணு காய் வச்சிருக்கேன், எனக்கு அடிக்கடி தேவைப்படுறதுனால. அதனால நமக்கு ஒரு ஊமத்தங்காய், இதை நீங்க வந்து மாசம் மாசம் பாருங்க, ஒரு மூணு மாசம் பண்ணி பாருங்க. எவ்வளவு பெரிய உடல் திருஷ்டி நோய் எவ்வளவு, ஏன்னா மருத்துவர்கிட்ட போயும் உங்களுக்கு குணமாகாம உடல் திருஷ்டி அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. ஒரு நேரத்தை போல ஒரு நேரம் இல்லை, குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், தொழில் முடக்கம், உடல் முடக்கம், குழந்தைகள் திருஷ்டி எதுவா இருந்தாலும் சரிங்க, இது நிவர்த்தி ஆகும். நூறு சதவீதம் நிவர்த்தி செய்யப்படும். இந்த பாருங்க, ஒரு ஊமத்தங்காய், அதுக்கப்புறம் படிகார கல் கொஞ்சம் அளவு போதும், மூணு வரமிளகாய், கல் உப்பு ஒரு புடி கல் உப்பு. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த மண் கலயம் இருக்கு இல்லையா, இந்த சிறிய மண் கலயம் இருந்தா போதும். இல்லைன்னா மண்பானையால் செய்யப்பட்ட இப்படி ஒரு அகல் மாதிரி கூட ஒரு அளவுக்கு என்ன கிடைக்குதோ, ஆனா மண்ணால் செய்யப்பட்டதா இருக்கணும். இது குடுவைன்னு சொல்லுவாங்க. சின்ன அளவுக்கு இருந்தாலே நமக்கு போதுங்க. நம்ம இதுலதான் திருஷ்டி பொருளை நம்ம சேர்க்க போறோம். இதை எப்படி சேர்க்கணும், எந்த நாள்ல, எந்த கிழமையில, எந்த நேரத்துல அப்படிங்கிற ஒரு முறை பார்க்கலாம். அமாவாசை ரொம்ப விசேஷம். அமாவாசை நேரத்துல நீங்க இது போல ரெடி பண்ணி வச்சுட்டும் செய்யலாம். செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு நேரமா இருந்தா ரொம்ப விசேஷம். ஏன்னா பகல் நேரத்துல நம்ம செஞ்சுட்டு இதை கொண்டு போய் முச்சந்தில போய் உடைக்கணும். ரொம்ப பேர் தவறு என்ன பண்றாங்க அப்படின்னா, திருஷ்டி சுத்திட்டு முச்சந்தில போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது தவறி கூட இந்த தவறை நீங்க செய்யக்கூடாது. அங்கே வீடு இருந்தால், குழந்தைகள் விளையாடக்கூடிய இடமாக இருந்தால் கண்டிப்பா அதை செய்யாதீங்க. தெருமுனை ரொம்ப தூரமாக ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி அந்த மாதிரி முச்சந்தி ரோடு இருந்துச்சு அப்படின்னா, முச்சந்தி பாதை இருந்துச்சுன்னா ஓரமாக அந்த இடத்துல வந்து ஓரமாக உடைச்சு போட்டு வந்துருங்க. இதைத்தான் நான் எப்படி வழிமுறைன்னு நான் சொல்ல போறேன். எங்களுக்கு முச்சந்தி பாதை இல்லை அப்படின்னா ஓடும் தண்ணி கரை ஓரமாக உடைக்கலாம். ஏன்னா இது எந்த கெட்ட கெட்ட பொருளும் கிடையாது. அதனால பாத்துக்கிறேங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யுங்க. முச்சந்தி இருக்கு, நம்ம தெருவில் போய் உடைச்சிடலாம் அப்படின்னாலும் இதை உடைக்க கூடாது. ஏன்னா அங்கே வீடு இருக்கும், குழந்தைகள் விளையாடும். நம்மளுடைய நன்மை எப்படியோ அது போல அவங்களுடைய நன்மையை நம்ம பார்த்துக்கிறோம். சரிங்க, இந்த மண் கலையத்தை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இங்க வாங்கி இது கழுவெல்லாம் தேவையில்லை, அப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு என்ன பண்றோம், இங்க பாருங்க, கல்லுப்பு. முதல்ல கல்லுப்பு என்ன செய்யறோம், இந்த மண் கலையத்துக்குள்ள குடுவைக்குள்ள போடுறோம் ஒரு புடி. அதனால நீங்க எடுத்து வச்சுக்கணும். நான் தட்டில் வச்சதுனால கொஞ்சம் கொஞ்சம் சிந்துறது, வேற ஒன்றும் வழி இல்லை. நமக்கு வீடியோல காட்டணும் இல்லையா. மக்களுக்காக நல்ல விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய seetharama jothidam YouTube வாயிலாக நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு பெரும் ஆதரவு கொடுக்கக்கூடிய அன்பு உறவுகள் ரொம்ப பேர் இருந்தாலும், புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப்